கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்ன வச்சுக்கிறீங்க?
வித்தியாசமாக கருவா, கராம்பு எல்லாம்.
ஸோ அதில் அவங்க வின் பண்ணினாங்கன்னு சொன்னால் அவங்கள ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா மட்டும் அந்த பரிசு தொகையை வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள்
உண்மையான நெல் போட்டுக்கூடாது. ஓ,
ஞாபகம் வருதே.
காய்களோ viewers, welcome to Nithu Vlogs. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் உலகத்தில் இருக்க ஏழு அதிசயங்களுக்கும் போக போகிறோம். ஈஃபில் டவர், அப்புறமா தாஜ்மஹால், அப்படி இருக்கிற ஏழு அதிசயங்களுக்கும் போக போகிறோம். பார்க்க முடியாதவங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது ஒரு பார்க்க ஒன்று தான். என்னென்ன விஷயங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளேயே மிகப்பெரிய பார்க்கிங் ஒன்று இருக்குது. இந்த பார்க்கிங் உள்ளுக்குள்ளே வந்து பஸ்ஸுக்கு மட்டும் அலவுட் இல்லை, மிச்ச வாகனங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே கொண்டு வரலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு டிராகனுடைய சிலை இருக்குது. இதில் அஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு நூறுரூவா இல்லாமல் பத்து வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு நூறுரூவா இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கு. ஸோ இது ஒரு ஆர்கானிக் ஃபார்ம்ன்றதால இது ஒரு டிசைனும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து உள்ளே பண்ணிக்கிறாங்க. அதை விட இங்கேயே விளைஞ்ச தேங்காயம் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். இது ரொம்பவே வந்து வித்தியாசமான ஒரு விஷயம். ஸோ முன்னுக்கு இருக்கிற இந்த பாம்பில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வித்தியாசமான தாவரங்களை வந்து விற்று கொண்டிருக்கிறோம். கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ரெட் மாதுளை, எல்லோ மாதுளை.
கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்ன வச்சுக்கிறீங்க?
வித்தியாசமாக கருவா, கராம்பு எல்லாம் எல்லாம்.
அதெல்லாம் இருக்கா? நாங்கள் அதெல்லாம் வாங்கி கொண்டு எங்கே விளைவிக்கிறது? இங்கே விளைவிக்கலாம்.
ஓ, நீங்கள் வச்சு வைக்கலாம்.
வடபகுதியில் வருமா கராம்பெல்லாம்?
வருது. நாங்கள் சாம்பிள் வச்சிருக்கிறோம் இங்கே.
உண்மையாவா?
உண்மையா.
ஸோ அவங்க சொல்கிற மாதிரியே நிறைய வித்தியாசமான தாவரங்கள் உள்ளே இருக்குது. அதை விட கள்ளி செடியும் வந்து உள்ளே இருக்குது. சின்ன வயசில் நாங்கள் அடிக்கடி கண்டிருப்போம். இப்போ வந்து காண்றது ரொம்பவே அரிதாக போயிட்டு. சாடி தானே வித்தியாசமாக கிடக்கு செடியா. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இது வந்து பகலில் பார்க்குறதுக்கு இப்படி இருந்தாலும் ஆனால் நைட்டில் வேறு லெவலில் வந்து இருக்குது. உண்மையாக வந்து இங்கே நைட்டும் வந்து ஹோட்டல்ஸ் அது வந்து இருக்கிறதால இரவு தான் இங்கே வந்து லைட் எல்லாம் போடுவாங்க. அப்போ இதை பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிற்கிற வாகனங்கள் என்னென்னா அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டுருக்காங்க. ஸோ இந்த பஸ் எல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது உள்ளுக்க ட்ராவல் பண்ணிவிட்டு வர மாதிரி, சேஃப்டியாக ட்ராவல் பண்ணிவிட்டு வர மாதிரியே ரொம்ப வித்தியாசமாக வந்து வச்சுருக்காங்க. இது நாங்கள் எடுத்துக்கொண்டே சுற்றி பார்த்துட்டு கொண்டு திருப்பி விடலாம். காமர்த்தியில் தான் நிற்கலாமே உள்ளுக்கு. இங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெண்டுக்கு எடுத்து போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஆனால் காமர்த்தியாலத்துக்கு முந்நூறுரூவா இருநூறுவா எல்லாம் சார்ஜ் பண்ணுறது ரொம்ப வந்து ஓவராக இருக்குது. ஸோ இந்த டைமையாச்சும் கொஞ்சம் கூட்டி விடலாம். என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது பார்க்குறது. உள்ளே வந்த உடனே அவங்களுடைய மெப் போட்டிருக்கிறாங்க, என்னென்ன இடத்துல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே துப்பாக்கி தொடுதல், அம்பு, குதிரை சவாரி, நவக்கிரக பந்து இதை போட்டு குதூகல கூடாரம் அப்படின்னு சொல்லி பார் ஒன்று திறந்துருக்குறாங்க. இந்த பேர் வந்து என்னத்துக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல, எனக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பேர். ஸோ சின்ன பிள்ளைகள் விளாட்றதுக்காக வந்து சின்ன ஒரு கேம் பார்க் மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து திறந்துருக்கணும். ஸோ இதுக்குள்ளே வார டிக்கெட்டை விட இங்கே உள்ளுக்குள்ளே வந்தால் ஒவ்வொரு விளையாட்டுக்குமே வந்து ஒவ்வொரு ஒரு டிக்கெட் வந்து எடுக்கணும் உள்ளுக்குள்ளே வந்து விளையாடுறதுக்காக வந்து. ஆனால் சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப சேஃப்டியாக வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு கேமும் விளையாடுறதுக்கு வந்து உண்மையாக வந்து கொஞ்சம் கூட பே பண்ண வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து விஆர் பாக்ஸுக்கான ஒரு விளையாடுறதுக்கான இடம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே வந்து இதை போட்டு பார்க்கலாம். ஸோ இது ஒரு கப்பல் மாதிரி செய்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து ஆட்கள் ஏறி இருக்கல. அம்மையாக வந்து இதுக்குள்ளே ஏறி இருக்கும்போது ஒரு கப்பலுக்குள்ளே ஏறி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கணுன்றதுக்காக வந்து செய்திருக்கிறாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நீர்த்தடாகத்துக்குள்ளே இலங்கையுடைய வரைபடத்தை வந்து செய்து வச்சுக்கிறாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டடங்களையும் ஆலயங்களையும் வந்து அதில் வந்து செய்து வச்சிருக்கணும். மண்ணுக்குள்ள நிற்கிற போட் சின்ன குடங்கா இருக்கு என்ன சரியான
இது இந்த ரூலர் பேப்பர் இருக்கு. ஒரு ஆளுக்கு நூறுரூவாண்ணா இருநூறு மீட்டருக்கு போயிட்டு வரும்.
ஒரு ஆளுக்கு நூறுரூவா, இருநூறு மீட்டருக்கு மட்டும். மூன்று பட்டிக்குள்ளேயும் ஏறுனா தான் ஓடுவீங்களா?
ரெண்டு பேர் இருந்தால் ஓகே. ரெண்டு
ரெண்டு பேர் இருந்தால் ஓகே. ஒன் ஹவருக்கு ஆயிரம் ரூபா, மூவாயிரம்.
மூவாயிரம்.
எவ்வளோ பேர் போகலாம்?
கடைசி ஒரு எட்டு பேர், எட்டு ஒன்பது பேர் போகலாம்.
ஆ ஓகே.
கொண்டு இறக்கி விட்றதுக்கு ஆயிரத்தி நூறுரூவா எடுப்பாங்க. அந்த பட்டான் இருக்கு, அது ஒன் ஹவருக்கு ரெண்டாயிரம்.
ஆ போயே கிடை கிடைக்க நிப்பாட்டி போவீங்களா இல்லாட்டிக்கு அப்படியே துருவா கொண்டே?
அதன் இல்லை இல்லை கொண்டு துருவா கொண்டு நேரம் இறக்கி விடுவாங்க. ஆயிரத்தி ஐநூறு.
எவ்வளோ இங்கே தூரம் போகணும்?
ரெண்டு கிலோமீட்டர் போயிருக்கோம்.
ரெண்டு கிலோமீட்டர் போகணும். ஆ ரெண்டு கிலோமீட்டர் கொண்டு விட்றதுக்கு தான் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ
ஆ சைக்கிள் எல்லாம் பார்த்துட்டேன் நான். ரேட் தான் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியுது கொஞ்சம்.
சரி, அப்படியெல்லாம் இல்லைண்ணா நீங்கள். ஆனால் ஒன் ஹவருக்கா பார்த்துட்டு வந்துடலாம் எல்லாம்.
எல்லாமே என்ன மொத்தமாக எவ்வளோ ஏக்கரில் இருக்குது?
வாகனம் ஆ நூற்றி ஐம்பது ஏக்கர்ண்ணா, ரெண்டாயிரத்தி ஐநூறு பரப்பு.
அறுபது ஏக்கர் இருக்குட்டியா? நூற்றி ஐம்பது ஏக்கரா? இது இது கொஞ்சம் இந்த வித்தியாசமான களி இல்லை.
சங்கோனின்னு சொல்கிறது.
சங்கொன்று ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா.
ம் ம் ஒரு பத்து நிமிஷம்.
எவ்வளோ நேரம் நிற்கலாம்? தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை சித்தரிக்கிற மாதிரி நிறைய சிற்பங்களை வந்து இதுக்குள்ளே செய்து வச்சுருக்கிறாங்க.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம்
உண்மையான நெல் போட்டுக்கூடாது. ஓ
ஞாபகம் வருதே.
இந்த பார்க்கலையே அதிகமாக பிஸியாக இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த இடம் தான். இந்த சிலையில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து நிறைய பேர் வருவாங்க. அதுவும் இந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிணங்களாயினும் உறங்கும் விடுதலை அப்படின்னு கீழே எழுதியிருக்கு. இதே மாதிரி நிறைய சிலைகள் வந்து செய்து வச்சுக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட்டை விரும்பி வரக்கூடியவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. இங்கே இருக்கிறதுக்குள்ளேயே வந்து ரொம்ப விலை குறைவாக இருக்கக்கூடிய பயணம்னு சொன்னால் இந்த ரயில்வே பயணம் தான். இந்த கும்மாளம் குதியும்னு சொன்ன இருக்கக்கூடிய இந்த சின்ன பிள்ளைகள் விளாட்ற பார்க்க சுற்றி வந்து இந்த ரெயின் போகக்கூடிய மாதிரி செய்திருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சீப்பாக வந்து இதுக்குள்ளே இருக்கிறது ஒரு விளையாட்டுன்னு சொன்னால் இந்த ரயில் பயணத்தை சொல்லலாம். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது ஒரு சைக்கிள் ஒன்று வச்சுருக்கேன். ஜூஸ் எவ்வளோ அண்ணா? நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டுமா? ரெண்டு நூற்றி ஐம்பது. இது உண்மையான குதிரை என்ன?
இல்லை இல்லை.
கழுதா இல்லை, உண்மையான குதிரை.
அட்வென்ச்சரை விரும்பக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே சில கேம்ஸை வந்து நல்ல சேஃப்டியோடையே கொடுத்துருக்கிறோம். ரெண்டாலும் வந்து இப்படி சறுக்கிட்டு போகிற இதில் வந்து சேஃப்டி கொஞ்சம் குறைவு தான்.
மோட்டாரி அடிக்கும் போயிட்டுக்கா.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழு அதிசயங்களையும் வந்து ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே வந்து ஏழு அதிசயங்களையும் வந்து கட்டியிருக்கணும். ஸோ எனக்கு இங்கே இருக்கிறதுல வந்து ரொம்ப பர்சனலாக பிடிச்சது அப்படின்னு சொன்னால் இந்த சீன பெருஞ்சுவரை சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் ஏறி வந்து உள்ளால போயிட்டு வெளியில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இங்கே வரக்கூடியவங்க வந்து இந்த சீன பெருஞ்சுவரால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. என்னென்னு சொன்னால் போயிட்டு பார்க்க முடியாதவங்க, நேரில் பார்க்க முடியாதவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இந்த சீன பெருஞ்சுவரால் வந்து போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால். இங்கே வரக்கூடிய சின்ன பிள்ளைகள் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய மாதிரி வந்து நிறைய ஏரோப்ளேன்ஸை வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஹெலிகாப்டர் அப்புறமா சீப்ளேன் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே கட்டியிருக்கணும். அதை விட ஒரு ஜெட் டைம் வந்து முன்னே கட்டியிருக்கணும். உள்ளே வரவங்களுக்கு வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. நிறைய விளையாட்டுகள் இருக்குது. நூறுரூவா இல்லாட்டிக்கு இருநூறுவா வந்து கட்டி இந்த விளையாட்டுகளில் வந்து பங்கு பெற்றாங்கன்னு சொன்னால், ஸோ அதில் அவங்க வின் பண்ணினாங்கன்னு சொன்னால் அவங்கள ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா மட்டும் அந்த பரிசு தொகையை வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
பின்னால குரங்கு மாதிரி இருக்கு, முன்னால ரைனோ மாதிரி இருக்குடா.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய கொடியையும் வந்து ஒரே இடத்துல வச்சுட்டுக்கிட்டாங்க. ஸோ நடுவில் வந்து இருக்கிறது ரீச்சாவுடைய கொடி.
என்னடா கடைசியில் மகாஜீவம் ஒன்று முடிச்சிட்டாங்க.
ரீச்சாக்குள்ளேயே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னு சொன்னால் இந்த reecha ஃபாரஸ்ட் ஐலாண்டை தான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு காடு மாதிரி ஒரு இடம். ஸோ பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போய் போயிட்டு வெளியில் வர மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். ஸோ ரீச்சாலேயும் வந்து கடைசியாக தான் இந்த ஃபாரஸ்ட்டை வந்து கட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து நிறைய இடங்கள் இருக்குது நாங்கள் போயிட்டு இருக்கிற மாதிரி. அதை விட அங்கே இங்கே வந்து போட்டிங் போகிற மாதிரியும் வந்து நடுவில் ஒரு பெரிய ஒரு பார்க் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கணும்.
ம் வீடியோ தெரியுது, வீடியோ தெரியுதா? அழ அழகான ஒரு இடம் என்ன, மிக அழகான இடம் என்ன.
உள்ளே வாரவங்களுக்கு வந்து இருந்து சாப்பிட்டு போகிறதுக்கு உள்ளுக்கே ஒரு கேண்டீன் இருக்குது. ஆனால் இந்த கேண்டீனில் வந்து நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது வாங்கி சாப்பிட்டு தான் இதுக்குள்ளே இருக்க. ஸோ நடுவில் இருக்கக்கூடிய அந்த போட்டிங் போகிற இடத்த தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் வெளியில் போகிறதுக்கு இப்படியான இடங்களை வந்து கடந்து தான் மறுபடி போகணும். ஸோ இதில் வந்து இருக்கிறதுக்கு வந்து நிறைய இடங்களை வந்து உள்ளுக்குள்ளே கட்டியிருக்கிறாங்க. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் உள்ளுக்குள்ளே வந்து இருந்து காய்ச்சிட்டு போகிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நிறைய இடங்கள் இருக்குது.
உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து ஒவ்வொரு பேர்கள் இருக்குது.
சாமந்தி இது ரூமாவடா?
நீங்கள் எதுக்கு வராங்க?
நின்று இங்க வெச்சி.
நான் மந்தரை.